கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் 22ஆம் வசனம். அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார். என்னுடைய பிள்ளைகளே, பிதாவாகிய தெய்வம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு மேன்மைப்படுத்தி இருக்கிறார் பாருங்க. அதனாலதான் நேற்றைய தினத்திலே நம்ம சொன்னோம், நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. நாம் எவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொண்டிருக்கிறோம்? சற்று யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சத்தியம் பிரியமானவர்களே. நீங்களும் நானும் இது முக்கியமா அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சத்தியம். தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பூமிக்கு மனிதனாய் வந்து பாடுகள் பட்டு மரணத்தை ருசி பார்த்து உயிரோடு எழுந்ததுனால பிதாவாகிய தெய்வம் அவருடைய குமாரனை பாருங்க உன்னதங்களில உட்காரும்படி செய்திருக்கிறார். நம்ம கஷ்டம், நம்ம வேதனை, நம்ம கண்ணீர் எதுவுமே அவருக்கு தெரியாத அல்ல. மனுஷனாகவே செயல்பட்டார். மனுஷனுக்கு இருக்கக்கூடிய எல்லா காரியமும் அவருக்கு இருந்தது பிரியமானவர்களே. அவரை துப்பினார்கள், அவர்களை ரொம்ப இழுக்கா நினைச்சாங்க, பிசாசு தலைவன் சொன்னாங்க. அவர் எதெல்லாம் எல்லாவற்றையும் சகித்து கொண்டுதான் பிதாவுடைய சித்தத்தை செய்ய, ஏன்னா அவர்தான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அவரே தான் போட்ட சட்டத்தை கொண்டு வந்து பூமியில நிலைநிறுத்தி தம்முடைய ஜனங்களுக்காக செய்தார் என்று பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, அதைத்தான் சொல்லுகிறது. அப்படி செஞ்சதுனாலதான் உன்னதங்களில இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருக்கிறார். அதனாலதான் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக தலையாக தந்தருளினார். இதை நீங்களும் நானும் விசுவாசிக்கணும் பிரியமானவர்களே. அதற்கு தான் இந்த வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லா நீங்க அறிஞ்சுக்கிடுங்க. தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் எவ்விதமாய் இயேசுவை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்? அவர்தான் தெய்வம், தேவனுடைய குமாரன். நியாயந்திருக்கிற அதிகாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் தான் இருக்கிறது. எப்படி இயேசு கிறிஸ்து எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடி வருவார் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, அதனால கொடுத்திருக்கிற காலத்துல அவர் எப்படிப்பட்டவர்? தேவனுடைய உன்னதங்களிலே வலது பார்சத்திலே அமர்ந்திருக்கிறவர். தேவனுடைய பிள்ளைகளே, சாதாரணமா நம்ம ஆசீர்வாதமாய் பார்க்கிறோம். ஆனாலும் அவர் எப்படிப்பட்டவர், எவ்விதமாய் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் தேவனுடைய வலது பார்சத்திலே உன்னதங்களிலே அமர்ந்திருக்கிறார். இந்த சத்தியத்தை முழு மனதோடு விசுவாசித்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் பயத்தையும் நடுக்கத்தையும் நாம் கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி செய்யும் போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபிப்போமா?
பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய ஜனங்கள், கேட்கிற ஜனங்களுக்கு ஒரு புது வெளிப்பாடு உண்டாகட்டப்பா. கிறிஸ்துவை இன்ன விதமாய் கற்றுக்கொள்ளட்டும். நாங்க கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நாளைக்கு இதே கிறிஸ்துவை குறித்து இன்னொன்றாக நாம் கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.